This video sponsored by BuyMote mobile app. This video sponsored by BuyMote mobile app. வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைய பதிவிலே காண இருப்பது என்னவென்றால், நம்ம தங்கம் யூஸ் பண்ணுவோம், செயின், தோடு, மூக்குத்தி இந்த மாதிரி எது போட்டு பயன்படுத்திகிட்டு இருப்போம். அது வந்து ரொம்ப நாளாக பயன்படுத்திட்டு நம்ம திருப்பி அதை சுத்தம் பண்ணணும் அப்படிங்கும்போது போய் கடையில் கொடுத்து பாலிஷ் போட்டு அது மாதிரி பண்ணும்போது நிறைய செலவாகும். கூட வந்து அந்த பாலிஷ் போடும்போது அதில் வந்து அந்த ஆசிட்டில் போட்டு இருக்கும்போது அந்த கொஞ்சம் கொஞ்சம் தங்கம் குறையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மில்லிகிராமில் லைட்டாக குறையும், அது நமக்கு தெரியாது. அப்போ அந்த மாதிரி சுத்தம் பண்ணுறதுக்கு பதிலாக நம்மளே வீட்டில் ஈஸியான மெத்தடில் ரொம்ப சுலபமாக சுத்தமாக நீட்டாக பளிச்சுன்னு ஆகிற மாதிரி தங்கத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு எளிமையான வழி இருக்குது நண்பர்களே. இதை வந்து எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு 1/4 லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. இந்த பாலை நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க வச்சு அதை இறக்கி வச்சுட்டு அதில் வந்து நம்ம முகத்துக்கு போடுற பவுடர் இருக்குது இல்லைங்களா, இப்போ இது பான்ஸ்னு சொல்கிறோம். பொதுவாக எந்த பவுடராக இருந்தாலும் பவுடரில் வந்து ஒரு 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 டேபிள் ஸ்பூன் பவுட்ரு போட்டு நல்லா கலந்துக்கோங்க. அந்த கொதித்த பாலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பால் கூட பவுட்ரு போட்டுட்டோம். பவுடருக்கு பிற்பாடு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் தூள், நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் தூள் தான். மஞ்சள் தூள் ஒரு அதேமாதிரி ஒரு டீஸ்பூனு அல்லது நம்ம எவ்வளோ நகை போடுறோமோ அதை பொறுத்து இருக்குது. மஞ்சள் தூள் வந்து ஒரு டீஸ்பூனோ ஒரு டேபிள் ஸ்பூனோ போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா அதை கூட மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பேஸ்ட்டு, அதாவது நம்ம முகத்து இது இப்போ பல்லுக்கு தேய்க்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டில் வந்து அது ஒரு சும்மா ஒரு நம்ம பல்லுக்கு தேய்க்கிறதுக்கு எவ்வளோ பயன்படுத்துமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா கலக்கிக்கணும். கலக்கி எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா அடிச்சு விட்டு வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் வந்து நம்ம நகைகளை வந்து போட்டு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடணும். ஒரு மணி நேரம் நல்லாவே ஊறணும். ஊறிட்டு பிற்பாடு நீங்கள் வந்து ஒரு மணி நேரத்துக்கு பிற்பாடு அதை வந்து எடுத்து நல்லா தொடச்சிட்டு க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதாவது நம்ம வந்து புதுசாக நகை வாங்கும்போது எப்படி இருந்ததோ அதே மாதிரியான ஒரு கலரில் வந்து நல்லா பளிச்சுன்னு மின்னும். அதனால் வந்து இது ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு டிப்ஸு. இதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. ஒன்றும் இல்லை, முதல்ல பால் காய்ச்சிரும். பால் காய்ச்சி இறக்கி வச்சுட்டு அதில் வந்து நம்ம கொஞ்சமாக பவுட்ரு போட்டுடுறோம். அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் தூள் சேர்க்குறோம். மஞ்சள் தூளுக்கு பிற்பாடு வந்து கோல்கேட்டு நல்லா பொதுவாக பேஸ்ட், எந்த பேஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கோ அந்த பேஸ்ட்டை வந்து அதில் கலந்து அதை நல்லா கலக்கி விட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் நகையை போட்டு மூடி வச்சிடுறோம். நல்லா ஒரு அலசி மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்ட பிற்பாடு ஒரு 1 ஹவர் 1.5 மணி நேரம் கழித்து வந்து நம்ம அதை எடுத்து நல்லா ஒரு நல்ல சுத்தமான துணியில் நல்லா அதை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நல்லா பளிச்சுன்னு மின்ற மாதிரி இருக்கும், டால் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம புதுசாக நகை வாங்கும்போது எப்படி இருந்ததோ அதே மாதிரியே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த டிப்ஸை பயன்படுத்தி நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னு நான் வந்து விரும்புகிறேன் நண்பர்களே. அதனால் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம சேனலை வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களோடு வந்து இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அந்த வகையில் இந்த வீடியோ போட்டதுக்கு மிக மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. நன்றி, நன்றி.